கர்ணனே சிறந்த தர்மவான் என்று இந்த அகிலம் போற்றுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? ஒரு நாள் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் அந்தணர் வேடமிட்டு தர்மரின் அரண்மனைக்கு சென்றனர். தர்மனிடம் யாகம் நடத்த சந்தனக்கட்டைகள் வேண்டுமென கேட்டனர். உடனே தர்மன் சந்தனக்கட்டைகளை வெட்ட பணியாட்களை காட்டிற்குள் அனுப்பினார். ஆனால் அது மழைக்காலமாக இருந்ததால் பணியாளர்கள் கொண்டு வந்த சந்தனக்கட்டைகள் ஈரமாக இருந்தன. அதனால் தர்மன் சந்தனக்கட்டைகளை காய்ந்த பிறகு யாகத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறினார். அதன் பிறகு கிருஷ்ணனும் அர்ஜுனனும் கர்ணனின் அரண்மனைக்கு சென்றனர். யாகம் நடத்த சந்தனக்கட்டைகள் வேண்டுமென கர்ணனிடம் கேட்டனர். அறையின் ஜன்னல்களை பார்த்து கொண்டிருந்த கர்ணன் கோடாரியால் வெட்ட ஆரம்பித்தான். இது மழைக்காலம் என்பதால் சந்தன மரங்கள் ஈரமாக இருக்கும் என்பதை அறிந்த கர்ணன் தனது மாளிகையின் சந்தன கட்டைகளால் செய்யப்பட்ட கதவுகளையும் ஜன்னல்களையும் கோடாரியால் வெட்டி வீரர்களிடம் கொடுத்து அனுப்பினான். இதையே தருமரிடம் கேட்டிருந்தால் அவர் தனது மாளிகையில் உள்ள கதவுகளையும் ஜன்னல்களையும் மறுக்காமல் கொடுத்திருப்பார். ஆனால் எவர் ஒருவர் எந்த ஒரு செயலையும் விருப்பத்தோடு செய்கிறாரோ அவர்தான் போற்றுவதற்குரியவர். இதனால்தான் கர்ணனை உலகம் சிறந்த தர்மவான் என்று போற்றுகிறது.